அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, தினம்தோறும் இன்று ஓர் இறைவசனம் என்ற தலைப்பின் கீழாக தினம் ஓர் வசனத்திற்கு நாம் விளக்கத்தை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் திருமறை குரானுடைய 50வது அத்தியாயம் 39வது வசனம் சம்பந்தமாக விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நம்பிக்கைகளில் ஒரு முக்கியமான நம்பிக்கை, அல்லாஹ்வை நாளை மறுமையிலே நல்லவர்கள் பார்ப்பார்கள், அவனுடைய சந்திப்பு என்பது உறுதியாக இருக்கிறது என்பது முக்கியமான ஒரு நம்பிக்கையாகும். அது அந்த நல்ல மக்களுக்கு அதை விட வேறு ஒரு மகிழ்ச்சியான சந்திப்பு வேற ஒன்றுமே இருக்காது, வேற எந்த காரியமும் அவர்களை சந்தோஷப்படுத்தாது என்ற மாதிரியெல்லாம் நிறைய சான்றுகளை பார்க்கிறோம். அப்போ அந்த சந்திப்பு சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, திருமறை குரான் என்ன போதிக்கிறது, நபிகள் நாயகம் அவர்கள் அல்லாஹுடைய சந்திப்பு சம்பந்தமாக நாம அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் என்று சம்பந்தமாக ஒரு சில விளக்கத்தை கூற நான் ஆசைப்படுகிறேன். முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சுட்டி காட்டுகிறான், மன்கான யர்ஜூ லிகா அல்லாஹி ஃப இன்ன அஜலல்லாஹி லஆத்தின். யார் அல்லாஹ்வை சந்திக்க ஆதரவு வைக்கிறாரோ, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆதரவு என்றால் ஆசை, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு யார் ஆசை வைக்கிறாரோ அந்த கெடு என்பது வந்தே தீரும். வஹுவ சமியுல் அலீம், அவன் கேட்பவனாக இருக்கிறான், மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்று 29வது அத்தியாயம் 5வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில் 7443வது ஹதீஸ் நீங்கள் பார்க்கலாம், சஹீஹுல் புகாரி, மா மின்கும் மின் அஹதின் இல்லா ச யுகல்லிமுஹு ரப்புஹு, உங்களில் யாராக இருந்தாலும் உங்களுடைய இறைவன் அவரிடத்தில் பேசாமல் இருக்க மாட்டான். நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடத்தில் யாராக நீங்கள் இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரிடத்திலும் பேசுவான். லைச பைனஹு ஓ பைனஹு தர்ஜுமான், உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில், உங்களுக்கும் உங்களை படைத்த அந்த இறைவனுக்கு முன்னிலையில் எந்த மொழியாக்கம் செய்யக்கூடிய நபர் இருக்க மாட்டார், மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார். டிரான்ஸ்லேட்டர் இருப்பாங்கல்ல, இவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னால் அவர் வந்து விளக்குவார், இவருக்கு அரபி தெரியலன்னு சொன்னால் அவர் வந்து விளக்குவார். இப்போ அத்தனை கோடானு கோடானு கோடி மக்கள் வந்து திரம்பக்கூடிய அந்த சபையில் பல மொழி பேசக்கூடியவங்க அவங்க இருப்பாங்களா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல எந்த மொழியை ஆக்கம் செய்யக்கூடிய நபரும் இருக்க மாட்டார். வலா ஹிஜாபின் யஹ்ஜுபுஹு, எந்த தடுப்பும் இருக்காதாம், எந்த ஒரு திரையும் அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் இருக்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரியில 7443வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய வருது. காஃபிர்கள் அந்த நாளில் அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள், நல்லவர்கள் அல்லாஹ்வை பார்த்து சிரித்து கொண்டிருப்பார்கள் என்றெல்லாம் அது வருகிறது. அது ஒரு வகை. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து நல்லவர் இடத்துல பார்ப்பான், பேசுவான், கருணை பார்வையெல்லாம் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் சில இடத்துல பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், அது வேறு தனியாக இருக்குது. அது ஒரு பட்டியலை ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் சில பேரை என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவங்கள தூய்மைப்படுத்த மாட்டான், அவங்களை இழிவு தரக்கூடிய வேதனை இருக்குன்னு சொல்லும் பொழுது சில பட்டியலை சொன்னாங்க. ஏழையாயிருந்து பெருமை அடிக்கிறவன், வயோதிகனாயிருந்து விபச்சாரம் செய்யக்கூடியவன் என்ற மாதிரிலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஒரு பட்டியல் தனியாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு வகை. நம்ம கூடுதலாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. அதே மாதிரி ரூம் என்ற சூறாவில் 8வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம், அவலம் யதஃபக்கரு ஃபி அன்ஃபுஸிஹிம். இந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சுட்டி காட்டுறான், ஒட்டுமொத்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஜாதி மத பேரம் இல்லாமல் எல்லா மக்களையும் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் தங்களை தாங்களே சிந்திக்க வேண்டாமா? மா ஹலக்கல்லாஹு சமாவாத்தி வல் அர்த் வமா பைனஹுமா, வானங்களை அவன் தான் படைச்சிருக்கிறான், பூமியை அவன் தான் படைச்சிருக்கிறான். இந்த வானங்களுக்கும் பூமியில் உள்ள இடையில் உள்ளதை, இடையில இருக்குல்ல, மத்தியில் இருக்கு, அதுவும் அவன் தான் படைச்சிருக்கிறான். இது எல்லாம் அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இது எல்லாம் படைச்சது எதுக்குன்னு கேட்டால் இல்லா பில் ஹக், ஒரு தக்க காரணத்துக்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். வ அஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட தவணைக்காகத்தான் படைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, வ இன்ன கசீரம் மினன் நாசி பி லிகாய் ரப்பிஹிம் லகாஃபிரூன், ஆனால் மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுடைய சந்திப்பை மறுக்கக்கூடியவர்களாகத்தான், நிராகரிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரூம் என்ற சூறாவுல 8வது வசனத்தில் சுட்டி காட்டுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதையும் இஸ்லாமிய மார்க்கம் சுட்டி காட்டுகிறது. அதற்கடுத்து யார் அல்லாஹ்வை சந்திப்பார்கள் சொன்ன ஒரு சில இலக்கணங்கள் குர்ஆன்ல இருக்கு. பக்கராவுல 2வது அத்தியாயம் 45, 46 எடுத்து பாருங்க. அதில் அல்லாஹ் சொல்றான், வஸ்தாயினோ பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்க வந்து பொறுமையின் மூலமா அல்லாஹ் கிட்ட உதவி தேடுங்க, தொழுகையின் மூலமா அல்லாஹ் கிட்ட உதவி தேடுங்க என்று அல்லாஹ் சொல்றான். வ இன்னஹால கபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியீன், இது பணி உள்ள மக்களை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் பாரமா இருக்கும். யார் பணிவோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ஒரு மேட்டரே இல்லை, விஷயமே இல்லை. சபுர பொறுமையாக இருந்து அல்லாஹ் கிட்ட உதவி தேடுவார்கள். புரியுதா இல்லையா? பணிவா யார் இருக்கிறாங்களோ அவங்க தொழுகையின் மூலமாக அல்லாஹ் கிட்ட உதவி தேடுவாங்க. பணிவில்லாதவர்களுக்கு இந்த அல்லாஹ் கிட்ட உதவி தேடுற விஷயத்துல பாரமாக அவர்களுக்கு தொழுகையும் பாரமாக இருக்கும், சபுர் என்ற பொறுமையும் பாரமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான் பாருங்க, அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். அந்த பணிவுள்ள மக்கள் யார்? அல்லாஹ் பதில் சொல்றான். பணிவுடையவரை தவிர மற்றவர்களுக்கு இந்த தொழுகையின் மூலமாக பொறுமையின் மூலமாக உதவி தேடுவது பாரமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பணிவுடையவர்கள் யார்? அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். அவர்கள் யார் என்று சொன்னால், பணிவுடையவர்கள் யார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சந்திப்பை உறுதியாக நம்பக்கூடியவர்கள் அவர்கள். அவன் பக்கம்தான் மீண்டு போக இருக்கிறோம் என்று நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்களே அவர்கள் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பக்ராவுல 45-46 சொல்றான். அப்போ பணிவுடைய மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய டெஃபினேஷன் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சந்திப்பை அந்த அளவுக்கு நம்ப வேண்டும் என்பது முக்கியமான அம்சமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகிறான். ரெண்டாவதாக கஹஃப் என்ற சூறாவில் 18ல 110வது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்றால் ரெண்டு கண்டிஷன்களை அல்லாஹ் சுட்டி காட்டணும். அல்லாஹ்வை நீங்கள் சந்திக்க வேண்டுமா? இரண்டு நிபந்தனைகள் இருக்கிறது, அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுட்டி காட்டுறான். முதல்ல என்ன சொல்றான் அல்லாஹ்? குல், நபியை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற மனிதன் தான் என்று சொல்லுங்கள். யூஹா இலைய, எனக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னா வஹி அறிவிக்கப்படுது, இறை செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்ன இறை செய்தி? அன்னமா இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், உங்களுடைய இறைவனும் என்னுடைய இறைவனும் ஒரே இறைவன் தான். சரியா? உங்களுடைய இறைவன் என்பவன் ஒரே இறைவன் தான் என்பது எனக்கு இறை செய்தி அறிவிக்கப்படுகிறது என்பதை சொல்லுங்கள். தான் மனிதன் என்பதையும் சொல்லிடுங்க என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யாமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா. யார் தமது இறைவனை அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசை வைக்கிறாரோ, ஆதரவு வைக்கிறாரோ, அவர் நல்ல அறங்களை செய்யட்டும், நல்ல அறங்களை செய்து வரட்டும். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய வணக்கத்திலே அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பித்து விட வேண்டாம்.
அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஷிர்க் வச்சிட வேணாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய சந்திப்புக்கு சொல்லக்கூடிய ரெண்டு கண்டிஷன் என்ன? அமல்களை அதிகமாக செய்யணும், அதற்கு முக்கியமான அம்சம் இணை வைப்பு இல்லாத நிலையில, ஷிர்க் இல்லாத நிலையில. இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில சந்திக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தருவான் என்றெல்லாம் பார்க்கிறோம். சொர்க்கவாதிகளுக்கு எல்லாம் எல்லாம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்ட பிறகு சொர்க்கவாதிகளை ஏதாவது உங்களுக்கு தேவையா என்று அல்லாஹ் கேட்பான். எல்லாம் எல்லாமே கொடுத்துட்டே, எல்லாம் என்ன எல்லாம் எங்களுக்கு தேவை, எல்லாமே இருக்கே எல்லாம் சொர்க்கத்துலன்னுவாங்க சொர்க்கவாதிகள். அல்லாஹ் சொல்லுவான், இல்லை இன்னும் ஒன்று மிச்சமாக இருக்குது, இதை விட வேற என்ன எல்லாம் பாக்கியம்? அல்லாஹ் தன்னுடைய ஹிஜாபை விளக்குவான், திரையை விளக்குவான். சொர்க்கவாதிகள் எல்லாம் அல்லாஹ்வை ஒரு பிரமித்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு அந்த பார்வையை அல்லாஹ் பார்த்தார்களே, அதை விட ஒரு மகிழ்ச்சியான தருணம் எந்த ஒன்றுமே இருக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். சரியா? இந்த அம்சம் ஆச்சா? இப்போ நான் ஆரம்பத்தில் நான் வாசிச்சேனே ஒரு வசனம், அந்த வசனத்தை இப்போ நான் விளக்குறேன். இவ்வளோ நேரம் நான் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு முத்தாய்ப்பாக ஒரு வசனத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அது என்ன வசனம் என்றால் 50வது அத்தியாயம் 39வது வசனம். என்ன வருது அதில்? ஃபஸ்பிர் அலாமா யகூலு, நபியே அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நீ பொறுத்துக்கொள். அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன செய், நீ கண்டுகொள்ளாத, நீ பொறுத்துக்கொள். வசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கபல துலூஇ ஷம்ஸ் வ கபலல் குரூப். அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும், சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும் உன் இறைவனை அல்லாஹ்வை போற்றி புகழ்வீராக என்ற இந்த வசனம் திருமறை குர்ஆன்ல 50வது அத்தியாயத்தில் 39வது வசனத்தை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை எங்க ஓதி காண்பிச்சாங்கன்றதான் இந்த தலைப்பினுடைய முக்கியமான அம்சம். எங்க ஓதி காண்பிச்சாங்க தெரியுமா? புகாரியில 554வது செய்தியில பாருங்கள், சஹீஹுல் புகாரியில, இன்னக்கும் ச தரவுன ரப்பக்கும் கமா தருண ஹாதல் கமர் லா துதாமூன ஃபி ருயதிஹி. ஒரு பெரிய ஒரு பௌர்ணமி நிலவு இருக்கு. பௌர்ணமி நிலவை பார்க்கறதுல யாருக்காவது ஒருத்தருக்கு போட்டி வருமா? எனக்கு தெரியல உனக்கு தெரியல என்று போட்டி வருமா? எல்லா பேரும் எத்தனை கோடானு கோடி மக்கள் வரிசையில் நின்னாலும் அந்த நிலா யாருக்கும் யாருக்கும் மறைக்காது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்ல. அதே போல உங்களுடைய ரப்பை அல்லாஹ்வை நாளை மறுமையில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று ரசூல்லா சொன்னாங்க. சொன்ன உடனே சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபைனிஸ்ததாத்தும் அன்லா துகுலபு அலா சலாத்தின் கபல துலூஇ ஷம்சி வ கபல குருபிஹா. அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்னால் என்ன தொழுகை? ஃபஜ்ர். சூரியன் மறைவதற்கு முன்னால் அசர், இந்த ரெண்டு தொழுகைகள் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் மிகைத்து விடாமல் இருக்குமானால் அதை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அதாவது ரொம்ப ஒரு நெருக்கடி வந்துருச்சுன்னு சொன்னால் வந்தாலே தவிர மற்ற எந்த சூழ்நிலையும் விட்டு விடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தொழுகையை கடைப்பிடிங்க என்று சொல்லிட்டு தான் இந்த வசனத்தை வாசிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதை சொல்லிட்டு இந்த வசனத்தை வாசிக்கிறாங்க. எந்த வசனம்? ஃபஸ்பிர் அலா மா யகூலூன் வஸப்பி பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்ஸ் வ கப்லல் குரூப். இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் இதை சொல்லிட்டு அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள், பௌர்ணமி நிலவை நீங்கள் எல்லாரும் போட்டி போடாமல் பார்ப்பது போல பார்ப்பீர்கள் என்று சொல்லிட்டு ஃபஜ்ர் தொழுகை என்று அந்த சொன்னேன் இல்லையா, சூரியன் உதிப்பதற்கு முன்னால் சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இந்த வசனத்தை வாசிக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ ஃபஜ்ர் தொழுகை என்பதும் அசர் தொழுகை என்பதும் நமக்கு அல்லாஹ்வுடைய சந்திப்பை சேர்த்து ரசூலுல்லாஹ் இந்த வசனத்தை சுட்டி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், ஃபஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்கள் ஒரு போதும் இந்த தொழுகையை விடக்கூடாது என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய சந்திப்போடு தொடர்புபடுத்தி சொல்லக்கூடிய கருத்தை புகாரியில 554வது செய்தியில பார்க்கிறோம். ஆகவே அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்பார்த்து நல்ல அறங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இணை கற்பிக்காத நிலையில மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.